ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது தெய்வத்தை வந்து நமக்கு நிறையா கொடுத்துருக்கு நமக்காக. அதாவது இதை பண்ணினா நல்லது, இதை பண்ணினா நல்லது, இந்த மாதிரி பண்ணுங்கோ அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்லோகங்கள், நிறைய நல்ல காரியங்கள் அதெல்லாம் நிறைய நமக்கு எல்லாம் பெரியவா சொல்லி கொடுத்துருக்கா. அதுவும் மகா பெரியவா அவர் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவரும் நிறைய நல்ல காரியங்கள் நமக்காக சொல்லி கொடுத்துருக்கா. அதாவது இந்த அபிராமி அந்தாதி, இந்த ஆடிப்பூரம், இந்த ஆடி வெள்ளி, இந்த நேரத்தில் அபிராமி அந்தாதியை ஒன்று ரெண்டு பதிகங்களை படித்தாலே ரொம்ப விசேஷம். நான் ஆல்ரெடி இப்போ ரெண்டு மூணு நாளாக கொடுத்துருந்தேன். டெய்லி ஒரு ஒரு பதிகம் நான் கொடுத்துட்டுருந்தேன். அதுலேயும் இந்த இன்றைக்கி ஒரு பதிகம் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஒன்று ஒன்று நோய் தீர்றதுக்கு, மரண பயம் போகிறதுக்கு, அதுக்கப்புறம் கல்வி சிறப்பதற்கு, அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் கொடுக்க போகிற பதிவு என்ன அப்படின்னா வீடு மனை வாங்குவதற்கு, செல்வம் கூடுவதற்கு, அந்த மாதிரி ஒன்று. அதாவது நம்ம என்ன தான் சம்பாதிச்சாலும் நமக்கு ஒரு வீடு வேணும், ஒரு வாசல் வேணும், இல்லை நமக்கு இன்னும் நல்ல வேலை வேணும், இன்னும் நமக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் பணங்காசு கொஞ்சம் இருந்தாலுமே இன்னும் கொஞ்சம் நன்னா இருக்கணும். இந்த ஆசை மனுஷனா மனுஷனாக பிறந்தால் அது எல்லாருக்குமே இருக்கும். அதில் வந்துட்டு எந்த ஒரு குத்தமுமே கிடையாது. ஆசையே இல்லாதவனா அது மனுஷன் கிடையாது. அவள் வந்துட்டு துறவி தெய்வ கணக்கில் அவள் போயிடுவா இல்லையா? ஸோ ஜென்ரலாகவே வந்துட்டு எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்டால் அதுதான் மனுஷன். அது வந்துட்டு தெய்வ, அது இயல்பு, தெய்வத்துடைய படைப்பே அப்படி தான். ஸோ நம்ம நல்ல வழியில் அதை வாங்கிக்கணும். நல்லா சம்பாதிச்சு உழைச்சி கஷ்டப்பட்டு நம்ம அதை வாங்கிக்கணும். வாங்கினா அதில் ஒரு தனி சந்தோஷம். இப்போ ஒரு டிவி நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் பெரிய ஒரு எல்இடி டிவி வாங்கியிருக்கோம், நம்மளாம் உழைச்சி நம்ம வாங்கியிருக்கோம்னா அதில் இருக்கிற ஒரு சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடையாது. சரியா? அதாவது அதை வந்து இங்கே காமிச்சு அங்கே காமிச்சு அவள்கிட்ட காமிச்சு இவள்கிட்ட காமிச்சு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும். நான் வாங்கியிருக்கேன் நான் வாங்கியிருக்கேன் அந்த ஒரு சந்தோஷமே ஒரு அலாதி இல்லையா? நம்ம வேறு யார் மூலியமாவாதோ இல்லை திருடியோ இல்லை திருடியோ இல்லை வேறு யாராவது லஞ்சம் வாங்கியோ அந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுருந்தா அந்த அளவுக்கு சந்தோஷம் நமக்கு கிடைக்காது. உழைச்சி நம்ம வாங்கினா அதில் எல்லாமே அதில் ஒரு த அதில் கிடைக்கிற பொருட்கள் எல்லாத்துக்குமே ஒரு தனி சக்தி இருக்குது, ஒரு தனி திருப்தி இருக்குது அதில் இல்லையா? அது மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இந்த அபிராமி அந்தாதி எல்லாம் இந்த ஆடிப்பூரம், இந்த ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிற்றுக்கிழமை, ஆடியில் இந்த முப்பது நாட்களுமே உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த அபிராமி அந்தாதியை நீங்கள் படிச்சேன்னாக்க நமக்கு நம்மளுடைய எந்த பிரச்சனை என்ன இருக்கோ எனக்கு வேணுங்கிறது எல்லாமே கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது, எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது அப்படின்னா அந்த கஷ்டம் நம்மளை விட்டு விலகி போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் வந்தது தான் இந்த அபிராமி அந்தாதிங்கிற ஸ்லோகம். அது லலிதா சகஸ்ரநாமம் இருக்குது, அதுக்கப்புறம் சௌந்தரிய லகரி இருக்குது, ம மகிஷாசுர மர்தினி இருக்குது, கனகதாரா ஸ்லோகம் இருக்குது, அதுக்கப்புறம் கந்தசஷ்டி கவசம் இருக்குது, கந்தகுரு எத்தனையோ இருக்குது இந்த மாதிரி. பட் அந்த அடிப்படையில் இந்த இருக்க ரொம்ப சக்தியும் ஜாஸ்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ இந்த அபிராமி அந்தாதியில் நிறைய பதிகங்கள் இருக்குது. அதில் ஒரு பதிகத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிகத்து என்னன்னா வீடு மனை செல்வங்கள் கிடைப்பதற்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. அந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் கேளுங்க. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. சரியா?
உறைகின்ற நின் திருக்கோவிலின் கேள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான் மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ எந்தன் நெஞ்சகமோ மறைகின்ற வாருதிரியோ பூரணாசல மங்கலையே. இதை நீங்கள் டெய்லி சொல்லுங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.